ரிலாக்ஸேஷனுக்காக பீச்சுக்கு போன இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு கொடூரமான விஷயம் நடந்திருக்க கூடாது. அக்ஷயா அப்படிங்கிற பொண்ணு தனியா பீச்சுக்கு போக ரொம்ப விரும்புவா. அதனால வீக்கெண்ட் அன்னைக்கு அக்ஷயா போறா. வீக்கெண்ட் அப்படிங்கறனால கூட்டமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. அக்ஷயாவுக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் அந்த தனிமையை என்ஜாய் பண்றா. அப்ப கடல் அலை கொஞ்சம் பெருசா வருது, காத்தும் பயங்கரமா வீசுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அக்ஷயா அங்க இருந்து கிளம்புறா. அப்ப யாரோ நின்னு அக்ஷயாவை பார்த்துட்டு இருக்காங்க. அக்ஷயா அப்படியே பார்த்துட்டு அங்க இருந்து கிளம்புறா. கார்ல உட்கார்றா. அப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் காருக்கு எதுக்க அதே ஆளு அக்ஷயாவை பார்த்துட்டு நிக்கிறாரு. அக்ஷயா பயந்து போயிட்டா. கார்ல உட்கார்ந்து யார் நீங்க, எதுக்காக என்ன ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அந்த ஆளு பதில் சொல்லல. உடனே அக்ஷயா காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கிருந்து வேகமா கிளம்பிட்டா. அப்படி போகும்போது மிரரை பாக்குறா. அப்படி பார்த்தா அந்த ஆளு காருக்கு பின்னாடி சீட்ல உட்கார்ந்துருக்காரு. இதை பார்த்து பயந்து போன அக்ஷயா கார் அவ கண்ட்ரோல்ல இருந்து போய் ஆக்சிடென்ட் ஆகிட்டு. அண்ட் இதுக்கடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு ஸ்டோரியை கண்டினியூ பண்ணி உங்க ஸ்டைலில் கமெண்ட்ல சொல்லுங்க.